This welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சமயபுரம் டு மணச்சநல்லூர் போகிற மெயின் ரோட்டில் நிற்கிறோம். இந்த மெயின் ரோட்டில் நமக்கு ஒரு 9000 சதுரடி இடம் வந்து காம்ப்ளெக்ஸ் அமைக்கிற மாதிரி வருது.
மெயின் ரோடு
மணச்சநல்லூரையும் சமயபுரத்தையும் கனெக்ட் பண்ண மெயின் இந்த ரோட்டில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், அதாவது ஒரு கம்பெனி அமைக்கலாம், அப்படி கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். அப்படி கமர்ஷியலாக எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு இடம் தான் வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும், உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களுடைய சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மணச்சநல்லூர் டு சமயபுரம் போகிற மெயின் ரோடு.
இதான் மனசு.
மணச்சநல்லூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். சுற்றிலும் ரொம்ப பசுமையாக இருக்கக்கூடிய இடம், மெயின் ரோடு. இங்கேருந்து சென்னை பைபாஸ் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இந்த இடம் தான். ஒரு 9000 சதுரடி ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. இதில் என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க கார் சர்வீஸ் சென்டர் வைக்கலாம், மருத்துவமனை அமைக்கலாம், மினி ஹால் அமைக்கலாம், ரெஸ்டாரண்ட் அமைக்கலாம். இப்படி கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். அதாவது car wash, car water wash வைக்கலாம். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு பக்காவாக இருக்குது. நமக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. போய் இடத்த க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இடம் வந்து தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நிற்கிறது இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து, அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சதுரடி வந்து 4000 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. மெயின் ரோடு இது, பஸ் ரூட்டு. இவங்க வந்து 2000 ரூபாய்க்கு ஃபைனலாக தரேன் இருக்காங்க. ஒரே வேலை தான், குறைக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.